வாழ்க்கையில் ஒரு நன்மை உண்டாகணுமா? செய்ய வேண்டியதை செய்யணும், செய்யக்கூடாததை செய்யக்கூடாது. அப்படி இருந்தால் தான் தேவனுக்கு உதவி செய்ய முடியும். ஜெபிக்கலாமா? அப்படி இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோமே. அவர் முகத்தை நோக்கி பார்த்து முடிஞ்சால் முழங்கால் படிட்டுக்கோங்க, இல்லைன்னா குற்றம் இல்லை, என்னோட இணைஞ்சுக்கோங்க. பலவீனப்பட்டிருக்கிறவங்க முழங்கால் படியிட முடியாது, கஷ்டம், வயதானவங்க சிரமப்படுவீங்க. இதன் உள்ளத்தை பார்க்குறாருல. ஆனால் முடியும்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடியவங்க நீங்கள் முழங்கால் படி தான் ஆகணும். தேவன் சூழ்நிலையும் பார்க்குறாரு, அதையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜெபிக்கலாமா? இப்பொழுது நம்ம ஜெபிக்கலாம். கண்களை மூடிக்கோங்க. பிரைஸ் எல்லாம். அப்படி கண்களை மூடி இருக்கிற வண்ணமா இருதயத்தில் கைகளை வைத்து நம்ம வாசித்த வேத வசனத்தின்படி கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து வடிகிற கண்ணீரை துடைப்பார். ஏதாவது ஒரு சூழ்நிலை கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். சுகம் இல்லை, கண்ணீர் வடிக்கலாம். சரீரம் பாதிக்கப்பட்டு போச்சு, நீங்கள் கண்ணீர் வடிக்கலாம். ஒரு வேதனையில கண்ணீர் வடிக்கலாம். முதல் ஜெபம், ஆண்டவரே குற்றங்களை மன்னிச்சிடுங்க, என் சரீரத்தை நானே கெடுத்து கொண்டேன். வேதத்தில் சொல்லியிருக்குது கீறி கொள்ளக்கூடாது, நான் சரீரத்தை நான் காயப்படுத்தி கொண்டேன், அதை மன்னிச்சிடுங்க. ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோமே. இயேசுவே, ஒருவன் தன் சரீரத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. வேதத்திற்கு விரோதமான காரியம் தானே பாவம், தேவனுக்கு விரோதமான காரியம் தானே பாவம். தேவனுக்கு விரோதமான காரியம் என்னிடத்துல இருக்கிறது, நான் அறிந்து கொண்டேன், அதை நான் புரிந்து கொண்டேன், அறிக்கை எடுக்கிறேன்ப்பா. மறைக்கிறவன் வாழ்வு அடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். வேதம் சொல்லி கொடுக்குதே, குற்றங்களை மன்னிச்சிடும், குறைவுகளை மன்னிச்சிடும், நான் ஜெபத்துக்கு பதில் தாரோம். அப்படி வியாதிப்பட்டு இருக்கிறவங்க வியாதிப்பட்ட இடத்துல கை வச்சு கொள்ளுவீங்களா? ஒற்றை தலைவலியில் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? தலையில கை வச்சுக்கோங்க. ஒருவேளை கிட்னி பாதிப்பு, கட்டி உடஞ்சி சீல் வடியுதா, தோல் வியாதியா, வியாதின்னு வரும் பொழுது உள் உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்குதா, கை கால் சூம்பி போச்சா, இல்லை குழந்தைங்க வியாதி படுக்கையில் இருக்கிறாங்களா, குடும்பத்தில் ஒரு நபர் வியாதியில் இருக்கிறாங்களா, இப்போ என்கிட்ட இல்லை, இப்படி நான் வெளியில் இருக்கிறேன், எதிர்பார்க்குறீங்களா? மனசுக்கு நினச்சிக்கோங்க. அப்படி கண்களை மூடி, ஆண்டவரே எங்கள் வீட்டில் வியாதி படுக்கையை மாற்றி போடுங்க, அப்படி ஜெபம் பண்ணுங்க. ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் வெளியில் இருக்கிறேன் பிரதர் அப்படின்னா சத்தம் போட வேண்டாம், மனசுல சொல்லுங்க. எசேக்கியா ராஜா வியாதி படுக்கையில் இருந்தாலும் ஆண்டவரை பார்த்து சொல்றார், தேவனே உமக்கு முன்பாக நான் உண்மையும் உத்தமமாய் நடந்ததை நினைத்தருளும் என்று அழுது ஜெபம் பண்ணினார். ஊழியக்காரன் செய்தி சொல்றாரு, ஆயுசு காலத்தோட பதினஞ்சு வருஷத்தை உனக்கு கூட்டி கொடுத்தேன், நல்ல செய்தி வருது, அந்த நல்ல செய்திக்கு காத்திருக்கிறான் ஆண்டவரே. ஜெபம் பண்ணுங்க, நல்ல செய்திக்கு காத்திருக்கிறப்பா, ஆயுசு காலம் முடிய போது, முடிஞ்சிட்டு பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்கப்பட்டுச்சு, என் கணவருக்கு கூட்டித்தாங்க. ஜெபம் பண்ணுவீங்களா? என் மனைவிக்கு கூட்டித்தாங்க, ஆயுசு காலத்தை என் பிள்ளைக்கு கூட்டித்தாங்க, என் பெற்றாருக்கு கூட்டித்தாங்க, நீங்கள் வியாதி படுக்கையில் இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு பாதிக்கப்பட்டு இருக்கீங்களா? உங்கள் இருதயம் கர்த்தருக்கு தெரியும். ஊழியக்காரர் ஜெபிக்கிற பொழுது இணைஞ்சு கொள்வீங்களா? இயேசுப்பா எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு ஜெபத்தில் இணைஞ்சு கொள்வீங்களா? வியாதியில் இருந்து விடு விடுதலை தாங்க, ஒரு சுகம் தாங்க. நம்ம சேர்ந்து நம்ம ஜெபம் பண்ணுவோமே.
ஆண்டவரே, நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம். ஆமாப்பா,
எங்களோடு இணைந்து வியாதி சுகமாகணும்னு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொருவர்கள் மேலும் ஆண்டவரே இப்பொழுதே உம்முடைய தழும்புள்ள கரம் வைக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமாப்பா,
ஆண்டவரே, இந்த ஆசீர்வாத உபா ஜெபத்தில் எனக்கு வியாதி மாறணும்னு சொல்லி கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களே ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே இப்பொழுதே சுகம் கொடுப்பீராக.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமே.
எங்களோடு இணைந்து நேரடியில் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்கள் மேலும் ஆண்டவரே உம்முடைய சுகம் அளிக்கிற வல்லமை இப்பொழுதே இறங்கட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரப்பா. ஆமாப்பா,
எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் இப்பொழுதே சுகமாவதாக.
ஆமாப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வியாதிகளை உன்னிலிருந்து விலக்குவேன் நீங்க சொன்னீங்களா ஆண்டவரே.
ஷகபாண்டா லக்கலா மண்டலி மண்டலா பாலி மண்டல.
எசேக்கியாவுக்கு அந்த வியாதியை நீங்க சுகமாக்குனீங்களா ஆண்டவரே.
ஆமாப்பா,
அதே போல ஆண்டவரே வீடுகளில் பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் வியாதிகளை சுகமாக்குவீராக.
ஆமாப்பா. ஆமென்,
ஆண்டவருடைய தழும்புள்ள கரத்தினால் சுகமானீர்கள். அந்த வேத வசனத்தின்படி உம்முடைய தழும்புள்ள கரம் நீட்டப்படுவதாக.
ஆமென், ஆமென்.
எல்லா பலவீனங்களும் சுகமாகட்டும் ஆண்டவரே.
ஆமாப்பா.
எல்லா வியாதிகளும் சுகமாகட்டும் ஆண்டவரே.
ஆமென்,
இப்பொழுதே ஒரு பூரண சுகத்தை ஆண்டவர் தருவீராக.
ஆமென்.
தகப்பனே ஆண்டவர் நீரே சுகத்தை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம்.
இருதய வலிகள் சுகமாகட்டும். கிட்னி பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும் ஆண்டவரே.
ஆமாப்பா, ஆமாப்பா,
நரம்பு பிரச்சனைகள், எலும்பு பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் சுகமாவதாக.
ஆமாப்பா,
கண்களில் காணப்படுகிற குறைபாடுகள் மாறுவதாக.
ஆமாப்பா.
காது கேட்க முடியாம பேச முடியாம கஷ்டப்படுறாங்களே ஆண்டவரே, பூரண சுகத்தை நீங்க தாங்கப்பா.
ஸ்தோத்திரம். ஆமாப்பா, ஆமாப்பா. ஜெபிக்க, ஜெபிக்க. அற்புதம் இறங்கி வரட்டும், வரட்டும்.
ஆண்டு ஒரு உள் உறுப்புகளில் காணப்படுகிற பலவீனங்கள் இயேசுவின்
ஆமென்.